இன்றைய கேள்விக்கு செல்வதற்கு முன்னால் முக்கியமான ஒரு அறிவிப்பு செய்ய வேண்டியிருக்கிறது. நம்முடைய நிகழ்ச்சி வந்து முகநூல்லையும் ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் ஒளிபரப்பப்படுவதை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக வேண்டி அதிகமான பார்வையாளர்கள் அதை பார்த்தாங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு விளம்பரத்தின் மூலமாக வருவாய் ஈட்ட முடியும் என்ற வகையில் பலரும் அதில் வருவாய் ஈட்டி வருகிறார்கள். அது ஃபேஸ்புக்கில் யூடியூப்லேயும் நம்மளிடத்த நமக்கு மெயில் அனுப்பிவங்க கேட்கும் பொழுது நாம் அது வ விளம்பரத்தில் உடன்பாடு இல்லை என்று சொல்லிட்டோம். அதனால் நம்முடைய நிகழ்ச்சிகளில் எந்த விளம்பரம் வருவது கிடையாது, அதுக்கு எந்த ஒரு வருவாயும் நம்ம ஈட்டுவது கிடையாது. ஆனாலும் சமீப சில மாதங்களாக நம்முடைய ஒப்புதல் இல்லாமல், நம்முடைய சம்மதம் இல்லாமல் அந்த ஃபேஸ்புக்குடைய நிகழ்ச்சியில் அதில் என்ன செய்கிறாங்கன்னா இடையில் விளம்பரத்தை சேர்த்து விட்டுறாங்க. அப்போ இந்த விளம்பரம் சேர்வது வந்து நமக்கு உடன்பாடு இல்லாத விளம்பரங்கள் கூட இருக்கிறது. நம்ம இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிரான விளம்பரங்களை கூட இடையில் என்ன செய்கிறாங்க, நுழைச்சிடுறாங்க. அப்போ இதிலேருந்து அவங்க பாலிசியில் இப்படி இருக்குது என்று சொல்லுகிற காரணத்தினால் மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு அறிவுரை என்ன என்றால், நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருந்து யூடியூபுக்கு மாறிக்கொள்ளுங்கள். இவர்கள் பெரிய மாதிரி அதிகமாக செய்வார்கள். ஒரு கட்டத்தில் ஃபேஸ்புக்கில் இருந்தே நம்ம நிறுத்த வேண்டிய வரும். ஏன்னு அந்த அந்த தீமையும் சேர்த்து பரப்புறதுக்கு வந்து நாம் துணை செய்ய முடியாது. ஒரு கட்டத்தில் வந்து அப்படி ஒரு நிலைமை வந்துடும். அதுக்காக வேண்டி இப்போது நீங்கள் என்ன செய்யுங்கன்னு கேட்டால், இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க யூடியூபுக்கு மாறிக்கொண்டீர்கள்னு சொன்னால் ஒவ்வொரு வாரமும் அதிலே நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து நம்ம வெளியேறி கொள்ளலாம். பிறகு கா கொஞ்சம் குறுகிய காலத்துக்குள்ளே வெளியேறிடலாம். ஏன்னு கேட்டால் அந்த பாவம் தீமைகளுக்கும் சேர்த்து துணை செய்கிற மாதிரி அது வந்துடக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு அறிவிப்பை செய்து கொள்கிறோம்.